கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு இருக்கிற சேனலை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாவது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்திலே பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா. நிறைய டைம் இந்த மெசேஜஸ் நம்ம கேட்டுக்கோங்களா. இது வந்து ஈசாக்கு செய்யற வேலை. அவங்க அப்பா யா ஆபிரகாம் வந்து அவன் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது நிறைய துறவுகளை தோண்டிட்டு போயிட்டார். அவங்க எல்லாமே வன சஞ்சாரி தான், பரதேசியா வாழ்ந்தவங்க தான். அவங்க ஒரு இடத்துல வீடு கட்டி நிலையா வாழ்ந்தவங்க இல்லை. காரணம் என்னன்னா, ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்திலிருந்து கர்த்தர் அவனை அழைச்சிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அவனை டிராவலாக கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. எதை நோக்கி? கானான் தேசத்தை நோக்கி கூட்டிகிட்டே போயிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க ரெண்டாயிரம் மைல்கள் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரம் மைல்கள் டிராவல் பண்ணியிருக்காரு ஆபிரகாம்ங்கிறாங்க. அப்படி ரெண்டாயிரம் மைல் டிராவல் பண்ண இன்பிட்வீன் கேப்ல தான் இது நடக்குது, சரிங்களா? அப்ப ஈசாக்கு அவங்க அப்பா வெட்டின அந்த துறவெல்லாம் அவருக்கு தெரியும். அந்த துறவெல்லாம் அவர் பாக்குறாரு. தண்ணி இல்லை, ஆடுகள்லாம் வந்து தண்ணிக்காக தவிக்குது. அந்த சமயத்துல துருவ வெட்டலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு துறவை வெட்டுறாரு. உடனே கேரார் மேய்ப்பர்கள் வந்து வம்புக்கு வராங்க. என்னென்ன, இது எங்க துறவு அப்படிங்கிறாங்க. பேசிக்கா நம்ம வீட்டை குறிச்சு இது ஏன் வீடுன்னு சொன்னா நம்ம கோவம் வரும் இல்லைங்களா? நம்ம கிணறு வச்சிருக்கோம், ஏன் கிணறு. நம்ம மோட்டர் வச்சிருக்கோம், ஏன் மோட்டர் அப்படின்னு யாராவது நமக்கு கோவம் தான் வரும், நம்ம சண்டை தான் போடுவோம். ஆனா யாக்கோபு சாரி ஈசாக்கு வந்து சண்டையை போடலை. என்ன சொல்றாரு? வாக்குவாதம்லாம் பண்ணல. வாக்குவாதம் பண்ணாம சரி தண்ணி வந்துருச்சா விட்டுருங்க வாங்க அப்படியே கூட்டிட்டு போறாரு பாருங்க. அந்த இடத்துக்கு ஏசா என்ன அவர் ஒரு பேர் வைக்கிறார். என்னன்னா ஏசாக்குன்னு வைக்கிறார். அந்த அந்த இடத்துக்கு வந்து ஏசேக்கு அப்படின்னு பேர் வைக்கிறார். காரணம் என்னன்னா, இது இவங்க வந்து வாக்குவாதம் பண்ணி நம்ம அதை வந்து ஜெயிச்சு அந்த துறவை வந்து நம்ம வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு, அந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போறாரு. செகண்டா மறுபடியும் ஒரு துருவ வெட்டுறாரு. அந்த துறவுக்கும் சண்டைக்கு வராங்க. அப்ப அவருக்கு வந்து அதுக்கு சித்தனா அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டாரு. இப்ப வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, விட்டு கொடுக்கிறவங்க கெட்டு போவதில்லை. எப்பவுமே அந்த ஆண்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். நிறைய தெய்வ பிள்ளைகள் இன்னைக்கு விட்டு கொடுக்கறது இல்லை. குடும்பத்துல கணவன் மனைவி பேசிக்கிறாங்கன்னா விட்டு கொடுத்து பேசுறது இல்லை. அம்மா அவங்க மனவ கணவன் வந்து மனைவியோட அம்மா வீட்டையும், மனைவி வந்து கணவனுடைய அம்மா வீட்டையும் அதனால தாழ்த்தி பேசுவாங்க பாருங்க. விட்டு கொடுத்துக்கிறது இல்லை, ரெண்டுமே என் குடும்பம் அப்படின்னு விட்டு கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல விட்டு கொடுத்து பேசுறது இல்லை, உறவுகள் மத்தியில விட்டு கொடுத்து பேசுறது இல்லை. எப்ப நம்ம விட்டு கொடுக்குறோமோ அப்ப என்ன ஆயிடும், நமக்கு பெருக்கம் உண்டாகும். அதை வந்து அவங்க அவங்க யோசிக்கிறது இல்லை பாருங்க. ஆனா இங்க எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு துருவு தோன்றது பினான்சியலி பெரிய விஷயம். அது பினான்சியலா மேன் அது பெரிய விஷயம். அதை செஞ்சுட்டு வேண்டாம் அப்படின்னு ஒரு இடம் வந்தா பரவாயில்ல, ரெண்டு இடத்துல அவர் வேண்டாம் அப்படின்னு வந்துட்டார். இப்ப மூன்றாவது ஒரு இடத்துல வந்து துறவு தோண்டும் பொழுது யாருமே வரல. அல்லேலூயா. வம்புக்காக என்ன செய்யல, ஒருத்தருமே வரல. அதுல ஒரு பெரிய சந்தோஷம். அதனால அந்த இடத்துக்கு ரெகோபோத் அப்படின்னு பேர் வைக்கிறார். ரெகோபோத் அப்படின்னா என்ன அப்படின்னு இங்க வேதம் சொல்லுகிறது, தேசத்திலே பழுகும்படி கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம விட்டு கொடுத்துட்டு வர வர என்ன ஆகுனா நம்ம பழுகுவோம், நம்ம பெருகுவோம். அதற்கான இடத்தை கர்த்தரால நமக்கு உண்டாக்க முடியும் பாருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை பெருக பண்ணுகிற தேவன். அதுல எந்த டவுட்ஸும் உங்களுக்கு வேண்டாம். அப்ப இன்னைக்கு ஈசாக்கை போல நீங்களும் நானும் ஏதாவது விட்டு கொடுத்துருக்கோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். எதையாவது விட்டு கொடுத்துருக்கோமா யோசிச்சு பாருங்க. விட்டு கொடுத்தா நம்ம பெருக செய்வார் அப்படின்னு வேதம் ரொம்ப தெளிவா இருக்கிறது. அதனால இந்த இடத்துல அவங்க ஒன்றும் இவங்களுடைய ரிலேட்டிவ் கிடையாது, இவங்களுடைய அண்ணன் தம்பிங்க இல்லை, சொந்தக்காரவங்க இல்லை. ஆனா யார் இவங்க? இவங்க வந்து அந்த தேசத்தார். அந்த தேசத்தார் அந்த அவங்க அறியாதவங்க அவங்களுக்கு இவர் விட்டு கொடுத்துட்டு வர்றார். அப்ப இன்னைக்கு ஈசாக்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல விசேஷமான குணம் விட்டு கொடுப்பது. அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா நீங்க விட்டு கொடுத்து பாருங்க, உங்களை கர்த்தர் பெருக செய்வார். ஆமென். God bless you all.